வணக்கம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் மீனராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே மீனராசியோட அதிபதி குரு பகவான். குரு உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல, அதாவது ரிஷப ராசியில இருக்காரு. அது இல்லாம ஆல்ரெடி உங்க ராசியில ராகு பகவான் இருக்காரு. உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உங்க குடும்ப ஸ்தானாதிபதி செவ்வாய் கடகத்துல நீச்சம் பெறாரு. உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவானும், ஒன்பதாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசி நாதனுக்கு அடுத்தபடியா செவ்வாய் இருக்கிறதுனால அது புதன் அந்த இடத்துல இருக்காரு. விருச்சிக ராசியில புதன் இருக்காரு. ஆல்ரெடி இந்த புதனோட சூரியனும் சேர்க்கப்படுறாரு விருச்சிக ராசியில. அந்த விருச்சிக ராசியில டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து தனுசு ராசிக்கு வரப்போறாரு. உங்க லாபஸ்தானத்துல பொறுத்தளவில சுக்கிர பகவான் இருக்காரு. உங்க விரயஸ்தானாதிபதியில sani இருக்காரு. ஆல்ரெடி விரயச்சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. சார், எவ்வளவு சம்பாதிச்சாலும் மிச்சம் பண்ண முடியல, செலவுகள் வருது, கடன் தொல்லைகளும் வருது, ஹாஸ்பிட்டல்ல செலவு அதிகமாயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயம் தீர்வு கிடைக்கும். உங்க தொழிற்ஸ்தானத்துல வந்து சூரிய பகவான் வரப்போறார். டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த சூரிய பகவான் உங்க ராசிக்கு வரும் பொழுது, சாரி தொழிற்ஸ்தானத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது கட்டாயம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், தொழில ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இந்த மீனராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேர் வந்து நிரந்தரம் இல்லாத தொழில், சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு போயிட்டுங்க அப்படி சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் நமக்கு பிரச்சனை வருதுங்க சார், நல்லதை பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து முடியுது, பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சேன் அப்படின்னு நினைச்சவங்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறாக இருக்கும்.
ஆல்ரெடி நம்ம ராசியில ராகு பகவான் இருக்காரு. அந்த ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆசைகளை தூண்ட வைப்பார். இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அங்க போகலாமா, இங்க வந்தா இது பண்ணலாமா, எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. அது மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களுடைய ஆசைகளை தவிர்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அலர்ஜி ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம், கர்ப்பப்பையில பிரச்சனை, வயிறு ப்ராப்ளம், இது மாதிரிலாம் மீனராசிக்காரங்களுக்கு வந்துடும். அதனால இரவு நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு உணவு வகையில கரெக்டா எடுத்துக்கோங்க. கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்டுக்கோங்க. சார் நான் ரொம்ப நாளா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், அந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு சக்சஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு. ரொம்ப நம்ம ஆயுள் முழுக்க நம்ம வந்து இந்த டேப்லெட் சாப்பிட்டுட்டே இருக்கணுமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கும் அவங்களுக்கும் முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்துட்டு போகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டுல வந்து சனி பகவான் இருக்காரு. ஆல்ரெடி ஜென்ம சனி வேற வரப்போகுது, ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்துட்டு போனால் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப செவ்வாய் வந்து குடும்பஸ்தானாதிபதி வந்து செவ்வாய் வந்து இந்த டிசம்பர் மாசம் நீச்சமாக போறாரு. ஆல்ரெடி நீச்சமாயிட்டார். அப்படி இருக்கும் பொழுது என்னன்னா கோபம் அதிகமா வரும். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோபம் வரும். நம்ம ஒரு விஷயம் பண்ணிட்டு அதை நம்ம பண்ணதை கரெக்டானு சொல்லிட்டு நம்ம வந்து ஒத்த கால நிற்போம். அது நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் எல்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா கவனமா இருங்க. பட் இந்த ஏழரை சனி உங்க சனி வக்கரம் அடைஞ்சிருக்கனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து தொழில நல்ல மாற்றங்கள் வரும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், தூர பயணங்கள் அது வந்து உங்களுக்கு சுமூகமான தீர்வு கொடுக்கும். அதனால உங்களுக்கு பயன் அடைவீர்கள். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. புதுசா ஏதாவது வண்டி வாங்கலாம் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. சார் என்னால வீடு கட்டிட்டு இருக்கேன், அதுல பாதியில நின்றுருச்சு, அதுக்கு மேல நான் கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கும் கட்டாயம் இந்த காலகட்டத்துல நீங்க தாராளமா பண்ணக்கூடிய அமைப்பா இருக்கும். அதுக்கு காரணம் தொழிற்ஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு, லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழு சப்போர்ட்டான கிரகமா இருக்கும். பட் சூரியன் வந்து சனிக்கு ஆகாத கிரகமா இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்லதை பண்ணுவாரு. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்காரு. அதனால ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை எப்பவுமே உங்ககிட்ட இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருந்து செயல்படுங்க. சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாம இருங்க. உங்களால முடிஞ்ச உதவிகள் மற்றவங்களுக்கு நீங்க செய்யுங்க. கண்டிப்பா அது சிறப்பு மிக்கதான் உங்களுக்கு இருக்கும். அது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்பா அம்மாக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருமா, குடும்பத்துக்குள்ள மனக்கசப்புகள் வருமா அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்திருக்கும். அது எல்லாமே சரியாயிரும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள என்ன ஆகும்னா, சார் என் பேச்சே கணவர் கேட்க மாட்டேங்கிறாரு, கணவன் வந்து என் மனைவி என் பேச்சு கேட்கல. எப்பவுமே ஒரு கீரிப்பாம்பு ஒரு வீட்டுல உட்கார வச்சு எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் இருந்திருக்கும் meenarasi பொறுத்தளவு. வெளி உலகத்துக்கு வேணா வந்து நீங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நான் நல்ல மனிதன் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். ஆனா உள்ளக்குள்ள நீங்க அழுதுட்டு தான் இருக்கணும். கடன் தொல்லைகள் உங்களுக்கு கொடுத்துருக்கும். அதிகமா கடன் வாங்க வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ராகு பகவான் உங்க ராசியில உட்காரும் பொழுது கடன் அதிகமா வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கும். கடன் வாங்கி கடன் கட்ட முடியாத சுச்சுவேஷன் நம்ம இருந்திருக்கும். நீங்க யாரு நல்லவங்க சொல்லி நீங்க நம்பி அவங்களுக்கு ஜாமீன் கழுத்து போட்டீங்களோ அவங்க நம்மளை ஏமாத்துவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு யாருக்கு ஜாமீன் கழுத்து சப்போர்ட்டு கொடுக்கல் வாங்கல் இது பண்ணாதீங்க. அதை பண்ணோம்னா அது நமக்கு வந்து வினையா வந்து மாறும். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மிதமான மாதமா இருந்தாலும் கண்டிப்பா நல்ல மாதமா தான் இது டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கு. நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா நினைச்சது சாதிக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். பட் என்னதான் கிரக நிலைகளோட கோச்சாரப்படி நமக்கு இருந்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபதிகள் நமக்கு நல்லா இருந்து நம்மளோட ஜாதகத்துல தோஷங்கள் இல்லாம யோக பலன் நமக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகும். அதனால உங்களுடைய ஜாதகத்தினோட முழு பலன் நீங்க தெரிஞ்சு அதனோட வழிகள் நீங்க போங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கணும், முழு ஜாதகத்தினோட பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.